ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சேலம் மறை மாவட்டத்தின் நம்பிக்கையாளரான சகோதர சகோதரிகளே, இன்னும் பல இடங்களிலிருந்து வந்திருக்கின்ற மற்ற சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, குறிப்பாக எங்கள் அன்பார்ந்த திருத்தொண்டர்கள் Joe Sebastian, Francis Xavier, Ajith, Kishore, Edwin, Sahayaraj என்னும் அன்பார்ந்த பிள்ளைகளே, நம்முடைய மறை மாவட்டத்தின் முதன்மை குரு அவர்கள் தொடக்கத்திலே சொன்னது போல உண்மையாகவே மறை மாவட்டம் இவர்களால் இன்றைக்கு சிறப்பான விதத்தில் ஆசீர்வதிக்கப்படுகின்றது. குழந்தைகள் என்று அவர் சொன்னார். எனக்கு கொஞ்சம் புன்முறுவல் வந்தது. குழந்தைகளாகவே பணியாற்ற வேண்டும், விண்ணை நோக்கி பயணம் செய்ய வேண்டும், ஆண்டவரிடம் போய் சேர வேண்டும் என்றுதான் எனக்கும் ஆசை. அந்த குழந்தைகள் தாங்கள் பெரியவர்கள் என்று திமிர் பிடித்து பேசுவதில்லை. அப்படித்தான் நீங்களும் இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஆசிக்கிறேன். முதல் முதலாக என்னுடைய எதிர்பார்ப்பு உங்களிடமிருந்தும் ஏற்கனவே அருள் பணியாளர்களாக இருப்பவர்களிடமிருந்தும் ஒரு முக்கியமான எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? திரு அவையின் நம்பகத்தன்மை நீங்கள் அருள் பணியாளர் ஆவதால் ஒருபோதும் குறைந்து விடக்கூடாது. The credibility of the church should not be diminished in any way because of your life and ministry. நல்லது திரு அவையில் எவ்வளோ நடந்துள்ளது அருள் பணியாளர்களால். இருந்தாலும் கூட சில அருள் பணியாளர்களின் அத்துமீறலால் எதிர்க்க முடியாத சில பேர் பாழாய் போனது உண்மைதானே. அதற்காக வருந்த வேண்டும். அது மீண்டும் நிகழாதபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும்.
ஒரு அருள் பணியாளர், ஒரு குருன்னா என்ன முதல்ல அர்த்தம் தெரியுமா? இன்னைக்கு தெரிஞ்சுக்குவோம். நான் உங்களுக்கு பேசுவதெல்லாம் எனக்கும் பேசுவது, பொதுவாய் பேசுவது. நல்ல மனசாட்சியுள்ள அத்தனை பேரும் நினைத்து பார்த்து திருந்த வேண்டியது இன்றைக்கு கடமையாயிருக்கிறது. முதன் முதலாக அவர் ஆண்டவர் இயேசுவுக்கு சொந்தம். அருள் பணியாளர் முதன் முதலாக ஆண்டவர் இயேசுவுக்கு சொந்தம். ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் பூசை முடிஞ்சு ஒரு ஆறு வயசு சிறுமியிடம் நான் சூரமங்கலத்தில் கேட்டேன், உனக்கு யார் ரொம்ப பிடிக்கும்? உடனே அந்த பிள்ளை சொல்லுச்சு, ஃபஸ்ட்டு நம்ம பிஷப்பு, ரெண்டாவது ஜீசஸ், மூணாவது போப்பான். நான் வந்து நீ ரொம்ப டூ மச்சாக பேசுகிற, ஃபஸ்ட்டு வந்து நீ ஜீசஸை போடு, மீதி தான் மற்றவங்களான்னு சொல்லி நான் திருத்தினேன். இன்றைக்கு குருப்பட்ட நாள் என்று நீங்கள் எல்லாரும் ஆறு பேரும் நாங்கள் இயேசுக்குத்தான் முதலில் சொந்தம். உடல், பொருள், ஆவி, திறமைகள், நேரம் எல்லாம் அவருடையது. எங்கள் தனிப்பட்ட வாழ்வு, அந்தரங்க வாழ்வு அவருடையது. எங்கள் பொது வாழ்வு அவருடையது என்று சொல்ல வேண்டும். டாக்டருக்கு படிக்கல நீங்கள்லாம், எல்லாம் நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்க. அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கெல்லாம் தெரியாது, இந்த ஆறு பிள்ளைகளும் ரொம்ப வெரி குட் இன் ஸ்டடீஸ். வழக்கமாக ரெண்டு பேர் படிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் எல்லாரும் டாக்டர், ஆன்மீக மருத்துவர், நற்செய்தி அறிவிப்பாளர். You are not bureaucrats but fathers. அலுவலர்கள் அல்ல, தந்தையர்கள். எல்லாரும் உண உணர வேண்டும், நானும் உணர வேண்டும். அதுதான் சொன்னாங்க சினட் ஆஃப் யூத்தில் வந்து இந்த இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கு அருள் பணியாளர்கள் எல்லாம் வந்து பெரிய ஆபீசர் மாதிரி இருக்கிறாங்க, அவர்கள் எல்லாரும் தந்தையர்களாக மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்படித்தான் நீங்கள் இருக்க வேண்டும். உங்களையே வெறுமையாக்குவது, தியாகம் செய்வது, ஒன்றும் இல்லாமை என்பதை உணர்வது, நற்கருணை, இறைவார்த்தை, சிலுவை, இதுதான் எங்கள் அடையாளம் என்று புரிந்து கொள்வது, மகிழ்ச்சியோடு சாட்சியம் சொல்வது, ஆண்டவரை தேடுவது, மக்கள் ஆண்டவரை தேட வைப்பது, இதுதானே குருத்துவம்.
தொடக்கத்தில் வந்து எல்லாம் நல்லா இருக்கு, பிறகு வந்து எவ்வளோ பேர் பாதை மாறிவிடுகிறார்கள். வேதனைக்குரியது. ஏழு ஆண்டுகளமாக உங்களில் பெரும்பாலோரை எனக்கு நன்றாக தெரியும். எவ்வளோ கற்றுக்கொண்டீர்கள். அன்றைக்கு திருத்தந்தை பிரான்சிஸ் நம்மை விட்டு அண்மையில் பிரிந்து போய்விட்டார். அவர் ஆர்டினேஷன் அன்னைக்கு சொன்ன ஒரு ஜெபம் எழுதி வச்சிருந்தார். அந்த ஜெபத்தை அதில் சிலவற்றை நான் இந்த நேரத்தில் வாசித்து காட்டுகிறேன். நீங்களும் அதே போல ஜெபியுங்கள். தந்தையே, உம்மை நம்ப ஆசிக்கிறேன். உம் மகனை போல என்னை அன்பு செய்கிறீர். கடவுள் உங்களை அன்பு செய்கிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, உம் திருமகனை உம் ஆவியை என்னில் பொழிந்து என்னை மகிழ்ச்சியோடு இருக்க செய்கிறீர். உம் திருமகனில் உம் ஆவியை என்னில் பொழிந்து, தூய ஆவியால் ஏற்கனவே நிரப்பப்பட்டிருக்கிறீர்கள். முடிவில்லா வாழ்வுக்கு இட்டுச் செல்கின்றீர். உம் அன்பு பார்வை என்னை துளைத்தது, உம்மை பின்பற்ற துணிவை தந்தது. இன்னைக்கு அன்பார்ந்த தம்பிகளே, நீங்களும் சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னை பார்த்தீர், உன் பார்வை என்னை துளைத்தது. திருத்தந்தை அன்றைக்கு சொன்னார். எனவே தான் துணிவோடு உம்மை பின்பற்றுகிறேன். ஆண்டவரே, எல்லா மனிதரும் நல்லவர்கள் என்று நம்புகிறேன். நான் கூட நம்புகிறேன். Basically all human beings are good. அன்னைக்கு திருத்தந்தை சொல்லியிருக்கார், எல்லாரும் நல்லவங்க, யாருமே கெட்டவங்க கிடையாது. இன்றைக்கு அதை நம்புங்கள். ஐயோ அந்த இடம் சரியில்லை, அந்த மக்கள் மோசமானவர்கள் என்றெல்லாம் நினைக்காதீர்கள். எல்லா மனிதரும் நல்லவர்கள். அச்சம் என்று எல்லாரையும் நான் அன்பு செய்ய விரும்புகிறேன். என்னை பாதுகாத்துக் கொள்ள யாரையும் காட்டிக் கொடுக்க மாட்டேன். அர்ப்பண வாழ்வை நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நான் சாக விரும்புகிறேன். கடவுளின் பொறுமையை நம்புகிறேன். அப்பா இறந்துட்டார். ஆர்டினேஷன் அன்னைக்கு முன்னாடியே அப்பா விண்ணகத்தில் இருக்கிறார் என்று நம்புகிறேன். சில பேர் பெற்றோரை இழந்திருக்கிறீர்கள். நிச்சயம் அவர்கள் விண்ணகத்தில் இருக்கிறார்கள். இல்லை என்றாலும் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருந்தாலும் உங்கள் திருப்பலியினால் விரைவாக அவர்கள் செல்வார்கள். என் அன்பு தாய் மரியாவை நம்புகிறேன். ஒவ்வொரு நாளின் ஆச்சரியத்துக்காக காத்திருக்கிறேன். பாருங்கள், இதுதான் அன்றைக்கு திருத்தந்தை குருப்பட்ட அன்றைக்கு எழுதிய ஜெபம். ரொம்ப பிடித்திருந்தது. எல்லாவற்றையும் நான் சொல்ல விரும்பவில்லை. உள்ளத்தை தொடுகின்ற இந்த ஜெபத்தை பாருங்கள்.
இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தேகம் வந்திருக்கும். என்னன்னா, இது என்ன கல்யாண பூசையா ஆர்டினேஷன் மாசான்? ஏன்னா கல்யாண பூசையில் படிக்கிற கானாவூர் திருமண நிகழ்ச்சியை வந்து இவர்கள் வாசித்தார். எதுக்காக? ஆறு பேர் அன்னைக்கு கானாவூர் திருமணத்தில் ஆறு கற்சாடி இருந்ததும். அதை உண்மையாகவே உணர்ந்துதான் நீங்களும் அந்த நற்செய்தி பகுதியை விரும்பி இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். எங்கள் சேலம் மறை மாவட்டத்துக்கு ஆறு அற்புதமான இளைஞர்கள் தாங்கள் கற்சாடிகள் என்று உணர்பவர்கள் பாருங்கள். இதுதான் முதல் நிலை. அப்படா செமினேரியனா இருந்தோம், டீக்கன் ஆயிட்டோம், இப்போ சாமியார் ஆயிட்டோம், யார் என்ன செய்ய முடியும் நினைச்சா நீங்கள் கற்சாடிகள் என்பதை புரிந்து கொள்வதில்லை. நீங்களும் கற்சாடி. ஆயர் என்று நிலையிலே இப்போது மறையுரை அளிக்கின்ற நானும் கற்சாடி. இன்னைக்கு எல்லாருமே கற்சாடி. அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பாருங்க, விவிலியத்தில் நிறைய பகுதிகள் பாருங்க, தன்னுடைய ஒன்றுமில்லாமையை, இயலாமையை, தகுதியற்ற தன்மையை பல பேர் ஆண்டவரால் அழைக்கப்பட்ட போது உணர்கிறார்களே. விடுதலை பயணம் நான்காம் அதிகாரம், மோசே சொல்வது, நாவன்மையற்றவன், வாய் திக்கும், நாவும் குழறும். நீங்கள் கூட அப்படி உணரலாம். ஆண்டவர் சொன்னார், நான் உன் நாவில் இருப்பேன், பேச வேண்டியதை கற்பிப்பேன். அப்புறம் சொல்றார், திருப்பி என்னன்னோ ஆண்டவர் சொல்லி, ஆண்டவரே தகுதியுடைய ஒரு இன்னொருவனை அனுப்பும் அப்படின்னு. இன்னைக்கு எத்தனையோ மறை மாவட்டங்களில் குருக்கள் மாற்றம். சில சாமியாருங்க தகுதியுடைய இன்னொருவரை அனுப்பும் அப்படின்னு சொல்றது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை பாருங்க, மோசே ஆண்டவர் வழி சொன்னதும் இன்னொருவனை அனுப்பும் என்கிறார் பாருங்கள். இல்ல இல்ல, இப்ப குரு ஆன பிறகு தயவு செய்து சொல்லார்கள், ஆண்டவரே என்ன அனுப்புங்க இந்த இடத்துக்கு என்று சொன்னால் உண்மையாகவே இதெல்லாம் கேலி கூத்தாகிவிடும். கற்சாடி என்கின்ற மனநிலையோடு நாம் அணுக வேண்டும் என்பது கேலி கூத்தாகிவிடும். ஆண்டவரே இதுதான் கற்சாடி எனும்போது இன்றைக்கு முதல் வாசகத்திலே நாம் கேட்டது போல ஒன்றுமில்லாமை உணர்வோம். ஆண்டவரே நான் இளைஞர், சிறு பையன், பேச தெரியாது, அதுதான் கற்சாடி. உடனே ஆண்டவர் சொல்லு, பரவாயில்ல, கீழ்ப்படி.
எங்கே அனுப்புகிறேனோ அங்கே போ, என்ன சொல்ல சொல்லுகின்றேனோ அதை சொல், நான் உன்னோடு இருப்பேன், உன் வாயில் என் வார்த்தையை வைப்பேன். நான் அதோடு சேர்த்து இன்னொன்னும், என்ன செய்ய சொல்றேனோ அதை செய். இதுதானே அழைப்பு. ஆண்டவர் இன்றைக்கு நேரடியாக வந்து இப்படி சொல்வதில்லையே. இன்றைக்கு அதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், கிதையோன் அழைக்கப்படும் போதும் அப்படித்தான். நீதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினைந்து, மனாசேயிலேயே நலிவுற்று கிடப்பது என் குடும்பம் தானே, என் தந்தை வீட்டிலே நான் தானே சிறியவன். உடனே கடவுள் சொல்றார், உன்னை அனுப்புவது நான், கவலைப்படாது, உன்னை அனுப்புவது நான், உன் இயலாமையை ஏற்றுக்கொள். குறிப்பேடுல இன்னைக்கு அழகா சகோதரர் இந்த தியான பாடலை பாடினார். என் ஊழியன் தாவீதை நான் தேர்ந்தெடுத்தேன், என்னுடைய புயம் அவனோடு இருக்கும், அவனை நான் வழி நடத்துவேன், விட்டுவிட மாட்டேன். தியான பாடல். குறிப்பேடு பதினேழாம் அதிகாரம் முதல் நூல் பதினாறிலே வாசிக்கிறோம். தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே, என்னை இவ்வளவு உயர்த்தியமைக்கு எனக்கும் என் வீட்டாருக்கும் என்ன அருகதை இருக்கு? அன்பார்ந்த பிள்ளைகளே, உங்களை எனக்கு தெரியும், அப்படித்தான் நீங்களும் உணர்கிறீர்கள். ஆண்டவரே, எனக்கு என்ன அருகதை? இன்னைக்கு நான் சாமியார போறேன், எல்லாரும் என்னை ஃபாதர்னு கூப்பிட போறாங்க, என் ஆசீர்வாதத்தை கேட்க போறாங்க. ஆண்டவரே, எனக்கு என்ன அருகதை இருக்கிறது? தாவீதனுடைய தாட்சியை பாருங்கள், அதே போல பார்க்க வேண்டும். பாருங்கள், இன்னும் அதே பகுதி சாமுவேல் இரண்டுல ஏழாம் அதிகாரத்துல, நான் யார், என் குடும்பம் யாது, நான்லாம் ஒரு ஆளா அப்படின்னு கேட்கிறார் தாவீது. அன்பார்ந்த தம்பிகளே, நான்லாம் ஒரு ஆளா, ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுக்கிறாரே என்று நினையுங்கள். இப்ப நினைச்சா போதாது, தொடர்ந்து இறுதி மூச்சு வரை நான்லாம் ஒரு ஆளா, கடவுள் இரக்கம் காட்டி என்னை தேர்ந்தெடுக்கிறாரே. பாருங்கள், பேதுரு அழைக்கப்படும் போது, ஆண்டவரே நான் பாவி, என்னை விட்டு போய்விடும் என்றார். பவுலடியார் சொல்லுகிறாரே, திமோத்தி ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டிலே முதல் நூல், நம்பிக்கைக்குரியவன் என கருதி திருத்தொண்டில் அவர் என்னை அமர்த்தினார். நான் பழித்துரைத்தேன், துன்புறுத்தினேன், இழிவுபடுத்தினேன், அவர் எனக்கு இறங்கினார், பாவிகளை மீட்க வந்தார். அந்த பாவிகளிலெல்லாம் முதன்மையான பாவி நானே. நீங்க இந்த கானாவூர் பகுதியை மனம் விரும்பிய போது நான் இதைத்தான் நினைத்தேன். பாருங்க, நம்ம எல்லாரும் மக்களிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள். எதற்காக? வெறுமையை உணர்ந்தால் எபிரேயர் நான்கு பதினைந்தில் சொல்லப்பட்டிருப்பது போல நாம் இரக்கம் காட்டுவோம், பரிவு காட்டுவோம். இரக்கம் காட்ட ஒரு குரு ஒரு ஆயர், பரிவு காட்ட ஒரு குரு ஒரு ஆயர். பாருங்கள், நாம் ஒன்றுமில்லாதவர்கள் என்றால் எசாயா நாற்பத்தைந்து ஒன்பது, அறுபத்தி நான்கு எட்டு, எரேமியா பதினெட்டு ஆறு, குயவன் கையில் நாம் எல்லாரும் களிமண்கள். அவர் எப்படி வனைய விரும்புகிறாரோ அப்படி விட்டுவிட வேண்டும். பாருங்கள் பிரியமானவர்களே, ஓட்டை பானைகள் அல்ல, ஆண்டவரை தாங்குகின்ற கற்சாடிகள், வெறுமையான பானைகள். நீங்கள் இப்போது அந்த வெறுமையை எதால் நிரப்ப வேண்டும்? இறை வார்த்தையால், புனிதமிகு நற்கருணையால், தூய ஆவியால், அன்பால். அர்த்தமற்ற தொலைக்காட்சி நிகழ்வுகளால் நிரப்பிவிடாதீர்கள் அந்த பானையை. பதவி வெறியால் அந்த பானையை நிரப்பிவிடாதீர்கள். மோகத்தால், பாலியலில் ஆழ்ந்து அந்த பானையை நிரப்பிவிடாதீர்கள். பைத்தியக்காரத்தனமாக மொபைலில், இன்டர்நெட்டில் புதைந்து கொண்டு அந்த பானையை நிரப்பிவிடாதீர்கள். நம் ஓட்டைகளை ஆண்டவரால் தான் நாம் நிரப்ப வேண்டும். இன்றைக்கு பானையை பார்த்தீர்கள், இப்போது அந்த பணியாளர்களை பாருங்கள். அந்த பணியாளர்கள் நீரால் நிரப்புங்கள் என்றார். நீரால் நிரப்பினார்கள். கொண்டு போய் பந்தி மேற்பார்வையாளரிடம் கொடுங்கள் என்றார். கொடுத்தார்கள். மாதா அவர்களுக்கு சொல்லி இருந்தார்கள் ஏற்கனவே, அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். செய்தார்கள். அந்த பணியாளர்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையே ஒரு உடன்படிக்கை பாருங்கள். நீங்கள் பானை மட்டுமல்ல, அந்த பணியாளர்களும் தான். இன்றைக்கு உடன்படிக்கை. ஆண்டவரே, உம் வார்த்தையை கேட்கப் போகிறேன், அதன்படி நடக்கப் போகிறேன், அதன்படி நடக்க மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுதான் என்னுடைய அழைத்தல், அதுதான் என்னுடைய அழைத்தல். அற்புதத்தை கண்டார்கள் பணியாளர்கள். அற்புதங்களை காண்பீர்கள். உலகம் எதிர்பார்க்கின்ற மாதிரி அற்புதமாக இல்லாமல் இருக்கலாம். நிச்சயமாக உங்களால் அற்புதம் நிகழும். செய்ய வேண்டியதெல்லாம் திறந்த மனம், இறைவார்த்தையை கேட்பது, அதன்படி நடப்பது, கீழ்ப்படிவது. இதுதானே அந்த பணியாளர்.
அன்னைக்கு இன்னொருத்தவங்க, நம்ம அம்மா, அந்த அம்மாவை பார்க்க உங்களை அழைக்கிறேன். அந்த அம்மா யாரையும் ஒதுக்கி இல்லை, அவங்கள கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க. அப்போ அவங்க தான் வந்து மகனைய நீயும் வாப்பா, அம்மா நான் தனியாக வர முடியாதும்மா, என் கூட ரெண்டு பன்னெண்டு பேர் வேறு கிடக்குறானுங்க. சரி எல்லாருமே வாங்க பார்த்துக்கலாம். யாரையும் ஒதுக்காதீர்கள். சில பேர் வந்து அந்த ஊர்க்காரன் இந்த ஊர்க்காரன் ஜாதிக்காரன் மொழிக்காரன் யாரையும் ஒதுக்குகிறவர்கள் மாதாவனுடைய பிள்ளைகள் அல்ல, அருள் பணியாளர்கள் அல்ல. ஆண்டவர் இயேசுவை சொன்னார், என்னை அழைத்தார்கள். அந்த அம்மா அந்த பணியாளர்களை மதித்தார்களே. ரெண்டாவது, அந்த அம்மா யாருக்கு என்ன வேணும்னு பார்த்தாங்களே. ஐயோ ரசம் இல்லைப்பா, அப்பம் இருக்கு நிறையா, என்ன அப்பம் சுட தான் விட்டுருக்காங்க, அதை பற்றி பரவாயில்ல, ஐயோ இவங்களுக்கு இது இல்லையே. அந்த அம்மா கண்ணை திறந்து வச்சிருந்தாங்களே, அந்த அம்மா காதை திறந்து வைத்து கேட்டார்களே, பேசியிருந்திருப்பாங்க மற்றவங்க, பார்த்திருப்பார்கள் அவர்களை. இன்றைக்கு அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள் பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும். பார்க்க கூடாததை பல பேர் பார்க்கலாம், கேட்க கூடாததை சில சமயத்திலே கேட்கலாம். பாருங்கள், கேளுங்கள், எதை பார்க்க வேண்டுமோ எதை கேட்க வேண்டுமோ, முக்கியமாக தேவையில் இருப்பவர்களை பார்க்க வேண்டுமே. இதுதான் நம்முடைய அன்பு தாய். பாருங்கள், எல்லாவற்றை விட அந்த அம்மா ஆண்டவர் இயேசுவை நம்பினார்களே, வராத நேரத்தை வர வைத்தார்களே. திருத்தந்தை சொன்னார், டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் மாதா கிட்ட போய், அம்மா ரசம் தீர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லுவோம். நாமும் சொல்லுவோம். மாதா நம்ம இயேசுகிட்ட கூட்டி போவாங்க, ரசம் தீர்ந்து விட்டது, என் மக்கள் மகிழ்ச்சி தீர்ந்து விட்டது. மாதாவிடம் போங்கள், இயேசுவிடம் போங்கள். வெறும் பச்சை தண்ணீர், மட்பாண்டம். தலைவனை கண்டதால் வெட்கிச் சிவந்தாள் தண்ணீர் மங்கை. புதுமை. வெறும் பச்சை தண்ணீரோடு திருமணம் நடக்க விடாதீர்கள். சேலம் திரு அவை உங்களால் மகிழ்ச்சி அனுபவிக்கட்டும். இப்போ நினச்சி பாருங்க, நம்ம ஊரில் திராட்சை ரசம் ஒன்றும் கொடுக்கறது இல்லை. கல்யாணம்னா இப்போ நிறைய இடத்த நான்வெஜ்ஜும் போடுறாங்க. பிரியாணி பிரியாணி இல்லை, இனிமேல் உனக்கு வெள்ளை சோறு தான்னா எப்படி இருக்கும்?
லேட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? என்னடா கல்யாணம் பண்ண? சேலம் மறை மாவட்டம் வெள்ளசோரோடு நின்று விட வேண்டாம். ஏற்கனவே இருந்திருக்கலாம். உங்களால் பிரியாணி கிடைக்கட்டும், மகிழ்ச்சி கிடைக்கட்டும், இறை வார்த்தை கிடைக்கட்டும், நம்பிக்கை கிடைக்கட்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அருள் பணியாளர்கள் மக்களிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான். அருள் பணியாளர்களை குறை சொல்லாதீர்கள் அதிகம் அதிகமாக. நான் அன்னைக்கு சொன்னேன், மோசேக்கும் கடவுளுக்கு எதிராக குறை சொன்னாங்க, கொள்ளிவாய் பாம்பு வந்து கடிச்சது. ஆரோனும் மிரியமும் குறை சொன்னாங்க, தொழுநோயே வந்துடுச்சு. நம்ம பிள்ளைகள் தானே, ஏற்றுக்கொள்வோமே, வேண்டிக் கொள்வோமே. பவுலடியார் சொன்னார் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம், நான் கேட்டிருந்தால் உங்கள் கண்களையே பிடுங்கி கொடுத்திருப்பீர்கள். என்னை ஒரு சமணசு போல ஏற்றுக்கொண்டீர்கள், ஏன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வது போல ஏற்றுக்கொண்டீர்கள்? எங்கள் புதிய அருள் பணியாளர்களை, எங்கள் அன்பார்ந்த குருக்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். சமணசை போல, இயேசு கிறிஸ்துவை போல உதவி செய்யுங்கள். கண்ணை பறிக்காதீர்கள், காயப்படுத்தாதீர்கள், அவர்களுக்காக வேண்டுங்கள். சேலம் மறை மாவட்டம் அன்புத்தாய் ஜெயராக்கினி அன்னையின் பரிந்து பேசுதலால் மேன்மேலும் திராட்சை ரசத்தை இனிமையை சுவைப்பதாக. அம்மா எங்களுக்காக வேண்டும் அம்மா, உம் மாதிரியை பின்பற்ற நாங்கள் தயாராக இருக்கிறோம் அம்மா என்று தொடர்வோம். ஆமேன்.